நிறைய நேரம் ஆண்டவர் என்னன்னு சொல்லுவார் தெரியுமா? திடீர்னு விடியற்காலம் 3 மணிக்கு எழுப்பி, 3 மணிக்கா அப்படி யோசிக்கிறீங்களா? எழுப்பியிருக்காரா இல்லையா? எழுப்பி ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவார். எத்தனை பேர் ஜெபம் பண்ணீங்கன்னு கொஞ்சம் நீங்களே யோசித்து பாருங்க. ஒரு சிலர் என்ன செய்வோம், 5 மணிக்கு எழுப்புங்க ஏசப்பா, அப்போ தான் நல்லா தூக்கம் வருது. ராத்திரி ரொம்ப லேட்டாக படுத்தேன். லேட்டானா எத்தனை மணிக்கு? 1 மணிக்கு தான் படுத்தேன். ஏன்னா வாட்ஸ்அப் பார்க்குறதுக்கே டைம் பத்தலையே, நேரம் பத்தலையே. ஃபோன் பார்த்து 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 ஃபார்வேர்ட் பண்ணி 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 ஃபார்வேர்ட் பண்ணி, அப்புறம் அதை ஸ்க்ரோல் பண்ணி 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 பார்த்து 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 11 மணியா 12 மணியா 1 மணியா ஆயிருச்சு. இப்போ 3 மணிக்கு எழுப்புனா எப்படி ஏசப்பா? ஆண்டவர் சில சமயம் சொல்லுவார், நீ தூங்கும்பாரு. தூங்குன்னு சொன்னால் தூங்குறது கிடையாது, ஃபோனை பார்க்குறது. எலும்புன்னு சொன்னால் எலும்புறது கிடையாது, மூடிட்டு படுத்துக்கிறது. அப்புறம் யார்கிட்டையாவது போய் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஆண்டவர் நடத்துவார். நடத்தியிருக்காரா இல்லையா? அது எப்படி ஆண்டவர், நான் தப்பே பண்ணலையே, அப்புறம் எப்படி நான் சாரி கேட்குறது? நான் எப்படி இறங்கி போகிறது? ஹஸ்பண்ட்கிட்ட மன்னிப்பு கேளு, சாரி கேளு, அதெல்லாம் கேட்க மாட்டேன். நான் சாரி தான் கேட்பேன். இல்லை, இன்றைக்கி எல்லாரோட இதுவும் அதுதான். சாரிங்கிற வேர்டை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிங்கன்னா சாரி தாராளமாக வரும். சரியா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ சில சமயங்களில் உள் உணர்வில் சில காரியங்களை கர்த்தர் சொல்லுவார். சில சமயம் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவார். சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லியும் செய்யாதவங்களும் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம். நிறைய நேரங்களில் அதை கொடு, இதை கொடு, அதை கொடுத்துரு, இது வேண்டாம் உனக்கு, இதை விட்டுரு, அதை விட்டுரு, இதெல்லாம் வேண்டாம், இப்படிலாம் ஆண்டவர் வழி நடத்தும் பொழுது இது ஆண்டவர் தான் பேசுகிறாரா இல்லை நானே நினைக்கிறேனா? நினச்சிருக்கீங்களா? அப்படி நிறைய நேரங்கள்ல அப்படி நினைப்போம். ஆனால் நம்ம உள்ள எப்போவுமே ஒரு எண்ணம் இருக்கணும், நான் தேவ திட்டத்தின் கீழ் இருக்கிற ஒரு பெண். அப்போ தேவ திட்டத்தின்படி நடத்தும் பொழுது அந்த ஒரு சின்ன ஒரு உள் உணர்வுக்கு கூட நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா ஆவியானவர் நம்முடைய உள் உணர்வின் மூலமாக தான் நிறைய நேரங்களில் பேசுவார். உள் உணர்வுகள் வழியாக பேசுவார். சில சமயங்களில் பாடல் நேரத்தில் பேசுவார். சில சமயங்களில் பைபிள் வாசிக்கும் போது பேசுவார். சில சமயங்களில் தேவ செய்தி நேராக கடந்து வரும். சில சமயங்களில் ஏதாவது ஒருத்தர் பேசிட்டு போவாங்க, அந்த வார்த்தை நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து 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 கரெக்டாக எழும்பி போனால் அந்த தேவ திட்டத்தின் முடிவில் நம்ம கரெக்டாக நிற்போம். அப்பொழுதுதான் ஆச்சரியமான ஒரு பெண்ணாக நாம் மாறுவோம். ஆமே, ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லணும், அப்பா நீங்கள் என்னை நடத்துங்க, என்ன சொல்றீங்களோ நான் செய்கிறேன்.